இல்ல.
வீட்டுக்கு போவாரு, போர் அடிக்கும்.
ஆ
அம்மா வேலை தொல்லை பண்ணிருப்பா.
போ. ஐயோ,
எங்க வீட்டுக்கு போகும்போது வீடே இருக்க மாட்டாங்க.
இல்ல வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
ஆமா,
யாழை
வீட்டுக்கு
எப்படி? ஒழுங்கா சாப்பிடு.
Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, அம்மா வீட்டிலேருந்து நானும் என் தங்கச்சியும் கிளம்புறோம். சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து அதை உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நானும் என் ஹஸ்பண்டும் சண்டை போட்டதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் இப்போ தான் வந்திருக்காங்க. அதாவது ஒரு நாலு நாள் தான், அதுக்கு மேலாம் இல்லை. ஸோ வந்த உடனே நானும் கிளம்பிட்டேன் வீட்டுக்கு.
ஏ கொஞ்ச நேரம் மட்டும் மிஸ் பண்ணிடுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா பார்க்குறீங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து எங்கள் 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 வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போகும்போது வீட்டுக்கு போகும்போது போர் அடிக்கும். அம்மா வேலை தொல்லை பண்ணிருப்பா.
போ. ஐயோ,
என்ன பண்ணுறது, வீட்டுக்கு போயினா வழி ஆகணும். சரி, நம்ம போயிட்டு அங்க என்னதான் நடக்குது. அண்ணா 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 அங்க வந்து கிட்டு இருக்கா, கிட்டு அவ யார் தெரியுமா? சிட்டி ஒரு சிட்டிக்கு பாபா வந்துக்கு. அவனை அவனை பார்த்துட்டு எங்க ரூமுக்கு போவோம். ரூம் போய் அடி அடி அப்படியே பண்ணிவாங்க. அது இது யாரு தெரியும்? தனு வாய் கொலக்கா கொசை போறேன். ஓகே காய்ஸ், இன்னைக்கு வந்து நாங்க வந்து போக போறோம்.
ஓகேவா?
வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். அண்ணா அண்ணா மெல்லமா மெல்லமா வீட்டுக்கு போகணும்னா வீடே தனியா இருப்பாங்க.
ஆ
எங்க வீட்டுக்கு போகும்போது வீடே இருக்க மாட்டாங்க. ஏன்னா எங்க வீடு அவங்க இருக்கு. வீடு அவ்வளோ தூரம் இருக்கு. எங்க வீடு எவ்வளோ தூரம் இருக்குப்பா.
ரெண்டு பேருக்குமே பெரிய சண்டைலாம் இல்லை, சின்ன சண்டை தான். ஸோ அதனால தான் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு நாள் இருக்க வேண்டியதாகிடுச்சு. இல்லைனா வந்து ரெண்டு ஒரு நாளே நான் கிளம்பியிருப்பேன். என்னென்னா, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகும்போதே சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி ஹஸ்பண்ட் வந்து வேலையில் வேலை விஷயமா கொஞ்சம் விட்டுட்டு போனாங்க, வந்து கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ட்டு. கடைசியில் அவங்க வரலன்ட்டு, ஏன்னா ஒரு ரெண்டு மணி நேரக்கிட்ட நானே அங்கே வெயிட் பண்ணேன். காலையிலே சாப்பிடவும் இல்லை. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ அந்த சண்டை தான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் சமாதானம் ஆகி கூப்பிட்றதுக்கும் வந்துட்டாங்க. சரி, கோவத்தில் இருந்தனால உடனே வரல, அதனால் சண்டே தான் வந்தாங்க. வந்ததும் கிளம்பியாச்சு.
எப்போவுமே என் தங்கச்சி லாஸ்ட்டில் கிளம்புவா, நான் ஃபஸ்ட்டு கிளம்பிடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து ரெண்டு பேருமே ஒரே டைமில் கிளம்பிடலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு அம்மா வந்து சாப்பிட்டு தான் போக சொன்னாங்களே, இல்லை இப்போ சாப்பிட்டுலாம் போனோன்னா இன்னும் லேட் ஆகிடும், அதனால் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதனால் மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. ஸோ அதை வந்து ரெண்டு பேருக்குமே பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. வீட்டில் போய் இப்போ சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே கிளம்புறதுக்காக கீழே இறங்கி வந்தாச்சு. யாழினி குட்டி என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கா.
இங்க வாடா.
வேணாமா, நான் க- நான் தியா கட்டி பிடிக்கிறேன், நீங்க வீடியோ எடுக்கக்கூடாது.
ஆ
வேணாமா, இதோ தியா கட்டி பிடிப்பா.
ஏ மொத ஆளா ஏறிட்டான் அந்த பையன். எங்க? நான் பைக்ல போலாம், பைக்ல போலாம் வா.
போல ஒரு கேஸ் கொடுடா.
தரமாட்டான். ஐயோ பின்னாடி போயிட்டான். வராமா எப்படி?
யோ யோ யா. ஏ அம்மா.
பாய் பாய்.
இவளுக்கு மட்டும் தான் யாரும் கிளம்புறவன பிடிக்காது.
சுமி ஏறலையா? யாழினி ஏறலையா? பாய் யாழினி. ஐயோ அப்பா.
பாய் குட்டி. தம்பி உட்கார சொல்லு.
பாய்
பாய் பாய்.
பாய் பாய். இந்த பக்கம் வா, தள்ளி வா.
பூ எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிரு.
ஆ பாய் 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 பாய். உள்ள போ. ஆமா பாய் பாய். தனு பாய். எப்பா பாய் பாய். போயிட்டு இருப்பா, அம்மா போயிட்டுமா. ஒழுங்கா சாப்பிடு. யா.
ராதா வந்து தியாட்ட சொல்லுங்க நீ ஒழுங்காக சாப்பிட சொல்லுங்கன்னு அதான் சொன்னேன். ஆனால் தனுக்குட்டி ஆஹா சாப்பிட மாட்டேன் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஃபைனலாக அவங்க கிளம்புனோடனே நாங்களும் அவங்க அந்த பக்கம் போகிறாங்க, நாங்கள் இந்த பக்கம் போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, bye.